வணக்கம், நான் உங்கள் thala_annan. மாணாக்கர் எல்லாருமே நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த பன்னிரெண்டாம் வகுப்பு Tamil twelfth Tamil public exam two thousand twenty four important questions important questions for twelfth Tamil. பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் அனைத்து மாணவர்களுக்கு தேவையான மிக முக்கிய வினாக்கள் தொகுத்திருக்கோம். முதல்ல வந்து கடுமையான வேலைப்பளுவின் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செய்யுளில் குறுவினா மட்டும் கொடுத்துருக்கேன். குறுவினாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலு கொஸ்டின் கொடுப்பாங்க, அதில் மூணு எழுதணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ரெண்டு வகையாக பிரிச்சிருக்கேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து இருபத்தாறு கொஸ்டின் கொடுத்துருக்கேன். என்ன சார் மூணுக்கு இருபத்தாறா சார், ரொம்ப ஓவர் சார் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. அதனால் வந்து ஸ்லோ லேர்னர் தனியாக டாப்பர் தனியாக போடுற அளவுக்கு என்கிட்ட போதுமான கால அளவு இல்லாதனால என்ன பண்ணியிருக்கேன், மொத்தமாக ஒரே கொஸ்டின் கொடுத்துருக்கேன். இதில் வந்து ஸ்லோ லேர்னருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இந்த இடத்துல வந்து ஒரு ரெட்டிங் வச்சு மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா. இந்த ரெட்டிங் வச்சு மார்க் பண்ணது ஃபுல்லாகவே ஸ்லோ லேர்னர் படிங்க. மற்றபடி டாப்பர் நான் தமிழில் ஹண்ட்ரட் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே நான் கொடுக்குற எல்லா கொஸ்டினும் படிங்க. இவ்வளோ தான் இதில் உள்ள கைட்லைன்ஸு. இப்போ இதில் உள்ள முக்கியமான கொஸ்டின் பார்க்கலாம். இந்த questions எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எக்ஸாம்பிள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக தான் நம்ம பார்த்துருக்கோம். இதில் வந்து இதை படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக மூணுக்கு மூணு நீங்கள் எழுதுவீங்க, அதில் மாற்று கருத்தே கிடையாது. கடந்த வருட இருபதுலேருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கடந்த மூன்று வருடங்கள் நம்ம கொடுத்த தேர்வில் வந்து கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் எண்பது சதவீதம், அதிகபட்சம் தொண்ணூற்றி ஒம்பது நூறு சதவீதம் வந்து நம்ம கொடுத்த கேள்விகள் வந்திருக்கு. அதனால் மாணாக்கர்கள் நம்ம கொடுக்குற கொஸ்டினை ஒமிட் பண்ணாமல் படிங்க. முதல் கொஸ்டின், எண் வகை மெய்ப்பாடுகள் யாவை? ரெண்டாவது கேள்வி சுலோலனருக்கானது, பருவத்தை பயிர் செய்யும் நேர மேலாண்மையை பொருத்தி எழுதுக. மூணாவது கேள்வி, புக்கில் தன்மனை சுலோலனரும் படிக்கணும். மறக்கக்கூடாதது மறக்கக்கூடியது, இது வந்து போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பப்ளிக் கொஸ்டின். கீழ்த்துசை சுவடிகள் நூலகம் குறித்து எழுதுக. தொன்மம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் இருபத்தி மூணு பப்ளிக் கொஸ்டின், விளக்கம் தருக, சுலோலனர் படிங்க. எத்திசிலும் சோறு தட்டாது கிட்டும் யாருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பப்ளிக் கொஸ்டின், கண்டிப்பாக படிக்கக்கூடியவங்க படிச்சிருங்க. காலை கலை முழுமை என்றால் என்ன? தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை எப்படி அவை அவை தமிழ் எழுத்துக்கள் உங்களுக்கு தெரியும், இரநூத்தி நாற்பத்தாறு உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து, ஆயுத எழுத்து, அதை எழுதிடணும். கடையல் வழுகல் பாரி, ஆரி, ஓரி, அந்த அதியமான், அது ரொம்ப முக்கியமான கேள்வி. இது வந்து கம்பல்சரியில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உருவங்கண்டு எல்லாமே வேண்டும் ஏன்? சிலப்பதிகாரம் உணர்த்தும் மூன்று உண்மைகள். என்ன சார் இதெல்லாம் எங்கள் பாடத்திலே கிடையாது சார், இது வந்து எங்களுக்கு வந்து அடிஷ்னல் கொஸ்டினில் இருக்குன்னு கேட்டால் கண்டிப்பாக படிங்க. ஏன்னா இது டென்த்தில் நீங்கள் படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். ஊழ்வினை வந்து உறுத்தினை ஊட்டும், முறைசால் பத்தினை உயர்ந்தோர் ஏத்தோர், அதுதாங்க இது. முறை சிலப்பதிகாரம் காற்றும் மூன்று உண்மைகள், மறக்காமல் படிச்சிருங்க. செவியுரா ஊ துறை, கண்டிப்பாக இந்த வருஷம் நான் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கேள்விகள் ஒன்று இந்த செவியுரா துறை. அதனால் வந்து சுழல்னரும் இந்த கேள்வியை படிச்சிருங்க, அடிஷ்னலில் இருக்குது. வசனம் கவிதை வேறுபாடு ஈஸியாக எழுதிருவீங்க. கலிவிழா ஒளிவிழா கண்டிப்பாக எல்லாருமே படிச்சிருப்பீங்க, சுலோலனர் படிக்கணும். தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்து ஊர் தலைமையங்கு கந்தவேலே, அது முக்கியமான ஒரு கேள்வி. நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை நேரமாகிறது, இருபத்தி ரெண்டு பப்ளிக் கொஸ்டின். கவிஞர் சிற்பு எவற்றை வியந்து பாட தமிழன் துணை வேண்டும் என்கிறார், இருபத்தி ரெண்டு பப்ளிக் கொஸ்டின். விடியல் வனப்பு ஈரு சொற்களை ஒருங்கிணைந்து தொடரமைக்க, இருபத்தி ரெண்டு பப்ளிக் கொஸ்டின். சூரிய ஒளி பட்டவுடன் நகரம் எவ்வாறு மாறியதாக ஐயப்ப மாதவன் குறிப்பிடுகிறார், மிக முக்கியமான கேள்வி. வயலுக்குள் யானையை தனித்து விடுவதால் ஏற்படும் விளைவு, மார்ச் இருபத்தொன்று மிக முக்கியமான கேள்வி. சினத்தை ஏன் காக்க வேண்டும் திருவள்ளுவர் குறிப்பிடுவது, திருவள்ளுவர்லேருந்து ஒரு கொஸ்டின் எப்பவுமே கேட்காங்க. மறக்கக்கூடியது, மறக்கக்கூடியது, நாளத்தை பாதுகாக்க வேண்டியது, சினத்தை ஏன் காக்க வேண்டும், நாளத்தினுடைய பெரியது எது, இந்த மாதிரி கேள்விகள் வந்து ஒரு டூ மார்க்கில் திருக்குறள்லேருந்து ஒரு கேள்வி கேட்காங்க. அதனால் திருக்குறளில் ஒரு கொஸ்டின்ஸை நீங்கள் படிச்சுக்கிடுங்க. விலங்குகளும் பறவைகளும் எவ்வாறு நடுங்கியதாக நக்கீரன் குறிப்பிடுகிறார். ஞாலத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் கொடுத்த பப்ளிக் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பாராத விருந்தினராக ஜலாலுத்தீன் ரூமி குறிப்பிடுவது யாரை? மயிலை பதிப்பகத்தில் குணப்பெறும் விழாக்களில் ஏதேனும் நான்கு விழாக்களின் பெயர்கள். மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறு கொஸ்டின் கொடுத்துருக்கேன். மூணுக்கு இருபத்தாறு கிடையாது. ஆனால் சுலோலனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டிங் வச்சு குறிச்சது வெறும் பதினோரு கொஸ்டின் தான். அதனால் மாணவர்கள் வந்து கண்டிப்பாக இதை படிங்க. இதை மட்டும் படித்தாலே உங்களுக்கு மிக முக்கியமான கேள்வி, தேவையான கேள்வி கண்டிப்பாக கிடைக்கும். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்தால நெடுவினா, குருவினா, சிறுவினா வரிசையாக வந்துக்கிட்டே இருக்குது. ஒரி பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். உங்களுடைய நண்பர்களுக்கும் பார்க்கக்கூடிய ஆசிரியராக இருந்தீங்கன்னா உங்கள் பள்ளியில் உள்ள மாணவர்கள் கொடுங்க. பார்க்கக்கூடிய ஒரு மாணவராக இருந்தீங்கன்னா உங்களுடைய சக மாணவருக்கு அனுப்புங்க. உங்கள் மாணவர் குரூப்புக்கு அனுப்புங்க. கண்டிப்பாக மிகப்பெரிய உதவியாக உங்களுக்கு இது இருக்கும். மாணவர்கள் யாருமே யாருமே பயப்படாதீங்க. நம்பி thala_annan நம்பி போங்க. thala_annan நம்பினா கைவிடப்பட மாட்டான். நம்பி போங்க. அனைத்து பாடத்திற்கான கொஸ்டின்ஸும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். வெயிட் பண்ணுங்கள். நம்ம கொடுக்குற கொடுக்க கொடுக்க கொஸ்டினை படிச்சுட்டே இருங்க. நாளைக்குள்ளாக மீண்டும் மீதி கொஸ்டினை உங்களுக்கு தரேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.